Hi hello welcome back to J T K Kitchen. ஒரு கப்பு கோதுமை ரவை இருந்தால் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட, எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்காக ஒரு ஒன்றரை கப் அளவு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். ஒன்றரை கப்பு கோதுமை ரவைக்கு ஒரு ஒரு கப் அளவு தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு நான் தண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு கப் அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. ரெண்டு பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்குறனால ரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரியவங்களுக்குனா ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு புளி, கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. நம்ம இப்போ மூடி வச்ச ரவையை ஓப்பன் பண்ணிக்கலாம். அது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நான் எல்லா மாவுமே இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம ஒரு தோசைக்கல்லில் இந்த மாதிரி தோசை மாதிரி நல்லா ஊற்றி எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப திக்காக இருக்க வேண்டாம், ஓரளவு தண்ணியாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா விரித்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் மேலே நீங்கள் எண்ணெய் இல்லை நெய் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா தோசையுமே நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.